பொதுவாக சிவபெருமான் கோவிலுக்குள் நுழையத்துக்கு முன்னாடி ராஜகோபுரத்தை வணங்கிட்டு தான் உள்ளே போகணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம விட யாரும் இங்கே குறைந்தவர்கள் இல்லை அப்படின்னு வந்து உணர்த்துவதற்காக இந்த வழிபாட்டு முறையை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும்னு சொல்லுவாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியமும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சிவன் கோவிலில் அந்த பலிபீடங்கள், அதுக்கப்புறம் கொடிமரம், இதுக்கு அருகில் நின்று வணங்குவது மூலவரை வணங்க வேண்டும் சொல்கிறாங்க. ரொம்பவே புண்ணியத்தை கொடுக்கும். ஏன்னா நம்முடைய அனைத்து கெட்ட எண்ணங்களையும் அந்த பீடத்தில் வந்து பலி கொடுத்து விட்டு சாதாரண மனிதனாக இறைவனை வந்து வணங்க வேண்டும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கைகளை குப்பி தலைக்கு மேலே உயர்த்தி இறைவனை வந்து எப்பொழுதும் வணங்க வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கொடிமரத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நந்தி பகவானை வணங்கிட்ட அப்புறம் தான் மூலவர் சிவனை வந்து தரிசிக்க வேண்டும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் எல்லா செல்வ வளங்களையும் பெறுவதற்கு கண்டிப்பாக சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும்ட்டு ஐதீகம் இருக்குது. ஸோ இறைவனை பொறுத்த வரைக்கும் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்பது நிலையான பக்தி ஆகும் சொல்லுவாங்க. எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவன் மீது முழுமையான பக்தி இருக்க வேண்டும் சொல்லுவாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கோவில் விட்டு வெளியே வரும்போது சிறிது நேரம் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து பிரார்த்தனை செய்து பின் மறுபடியும் வந்து கொடிமரத்துக்கு அருகே வந்து நமஸ்காரம் செய்யணும். கொடிமரத்தை தொட்டு வணங்கணும். அதுக்கப்புறம் முக்கியமாக பெண்களாக இருந்தால் கை, கால்கள், தலை இது மூணுமே தரையில் படும்படியான பாஞ்சாங்க நமஸ்காரம் செய்யணும். ஆண்களாக இருந்தால் உடல் முழுவதும் தரையில் படும்படியாக சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து விட்டு தான் வெளியே வரணும்னு சொல்கிறாங்க. இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.